விமானத்தில் பயணம் செய்த நிலையில் விமானத்தினுடைய பெரும்பான்மையான பாகங்கள் முற்றிலுமாக எரிந்து உருக்குலைந்த நிலையில் இதில் பயணித்த யாரும் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. விமானம் மிகச் சரியாக அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு புறப்பட்ட நிலையில் ஒன்பது மணி நேரத்திற்கும் மேலாக பயணித்து லண்டனினுடைய காட்விக் விமான நிலையத்தை சென்றடைய இருந்த இந்த விமானம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சில நிமிடங்களில் மிகச்சரியாக அறுநூற்று நாற்பத்தி இரண்டு அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது விமானம் முழுவதுமாக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் விமானி மேடே கால் என்கிற அந்த அவசர அழைப்பை விடுத்த நிலையில் விமான நிலையத்தினுடைய கட்டுப்பாட்டு அறையிலிருந்து மீண்டுமாக விமான நிலையத்தை தொடர்பு கொள்வதற்கான இடைவெளியில் அந்த விமானம் முற்றிலுமாக எரிந்து சேதமானது. அந்த பகுதி என்பது பிஜே மருத்துவமனையினுடைய யூஜி மாணவர்களினுடைய உணவு விடுதி என்பதன் காரணமாக அந்த உணவு இடைவேளையின் போது ஏராளமான மாணவர்கள் அங்கு உணவருந்தி கொண்டிருந்ததால் மாணவர்களினுடைய நிலை என்ன என்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. விமானத்தில் இருந்த இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேரில் பயணிகள் எத்தனை பேர், விமானிகள் எத்தனை பேர், அதே நேரத்தில் விமான பணிப்பெண்கள் ஏர்ஹோஸ்டஸ் எத்தனை பேர் என்கிற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் ஏர் இந்தியா நிறுவனம் தரப்பில் இதில் பயணித்த எந்தெந்த நாட்டைச் சேர்ந்த பயணிகள் என்ற விவரங்களும் வெளியிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் ஐம்பத்து மூன்று பிரிட்டிஷ் நேஷனல்ஸ், பிரிட்டிஷ் நாட்டைச் சேர்ந்தவர்கள் ஐம்பத்து மூன்று பேர் இந்த விமானத்தில் பயணம் செய்திருக்கிறார்கள். அதே போன்று ஏழு போர்ச்சுகீசியர்களும் ஒரு கனடா நாட்டைச் சேர்ந்த பயணியும் இந்த விமானத்தில் பயணம் செய்திருக்கிறார். அதே நேரத்தில் இந்திய விமான போக்குவரத்து ஆணையர் இது தொடர்பான ஒரு விரிவான விசாரணையையும் நடத்தி கொண்டிருக்கிறது. கடைசி நேரத்தில் இந்த விமான பயணத்தை டிக்கெட்டை யார் யார் ரத்து செய்தார்கள் என்பது தொடர்பான தகவல்களையும் சேகரித்து அது தொடர்பான ஒரு விசாரணையும் தற்போது முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. இன்று பிற்பகல் நடந்த இந்த கோர விபத்தில் விமானத்தில் பயணித்த யாரும் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை என்பதுதான் தற்போதைய தகவல்களாக இருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, நீங்க தொடரலாம்.
பல பிற்பகல் அகமதாபாத்தில் நடைபெற்ற விமான விபத்தில் அந்த விமானத்தில் பயணித்த ஒருவர் கூட உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை என்ற ஒரு தகவலானது தற்பொழுது வெளியாக இருக்கிறது. அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து லண்டனுக்கு லண்டனுடைய காட்விக் விமான நிலையத்தை நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியாவினுடைய நூற்றி எழுபத்தி ஒன்று விமானம், அதாவது seven eighty eight seven eighty seven Boeing ரக விமானம் என்பது ட்ரீம்லைனர் விமானம் இன்று விபத்தில் சிக்கியது. அந்த கோர விபத்தில் விமானத்தில் இருந்த அனைவருமே உயிரிழந்திருக்கலாம் என்று அச்சப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகள் அந்த விமானத்தில், அதாவது விமான ஊழியர்கள் உள்ளிட்ட பயணிகள் அதில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. பன்னிரண்டு அந்த பணி பணியாளர்கள், இருநூற்றி இருபது பயணிகள் என இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் அந்த விமானத்தில் இன்று பயணித்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தற்பொழுது கிடைத்துள்ள தகவல் அடிப்படையில் விமானம் முழுமையாக எரிந்து சுக்குநூறாக உடைந்ததன் காரணமாக ஒருவர் கூட அதில் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை என்ற ஒரு தகவலானது முதற்கட்டமாக கிடைக்கப்பட்டுள்ளது. சுமார் ஒன்பது குழந்தைகள், அதில் ஐந்து பச்சிளம் குழந்தைகள், நூற்றி அறுபத்தி ஒன்பது இந்தியா இந்தியாவை சேர்ந்த நூற்றி அறுபத்தி ஒன்பது பேர், அவை மட்டுமல்லாமல் கனடா, பிரிட்டன் உள்ளிட்ட மற்ற நாடுகளை சார்ந்தவர்களும் அதில் அந்த பயண அதில் பயணித்ததை மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இவர்கள் அனைவருமே இந்த ஒரு கோர சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார்கள் என்று முதற்கட்ட தகவல் தற்பொழுது அதிகாரிகளிடமிருந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் என்பது தற்பொழுது வரை செய்யப்படவில்லை என்றாலும் அதிகாரிகளுடைய அந்த அச்சம், குறிப்பாக நூற்றி எழுபது உடல்கள் என்பது சம்பவ இடத்திலிருந்து நேரடியாக சிவில் மருத்துவமனைக்கு, அகமதாபாத்தினுடைய அந்த சிவில் மருத்துவமனைக்கு நேரடியாகவே கொண்டு வரப்பட்டது. அதிலும் பெரும்பாலானோர் அந்த வெடித்ததில், அந்த விமானம் விழுந்து ஏற்பட்ட வெடி விபத்தில், குறிப்பாக ஃபியூயல் டேங்க் என்பது முழுமையாக அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட விமானம் என்பதால் அதில் இருந்த அந்த ஃபியூயல் டேங்க் முழுமையாக இருந்ததன் காரணமாக ஏற்பட்ட அந்த வெடி விபத்தில் உடல் கருகி உயிரிழந்தவர்கள் மிக அதிகமாக இருக்கிறார்கள். இந்த விமானத்தில் பயணித்தவர்கள் மட்டுமல்லாமல் அந்த விமானம் நொறுங்கி விழுந்த அந்த ஒரு இடமான அந்த பிஜே மருத்துவக் கல்லூரியினுடைய மாணவர்கள் விடுதி உடைய உணவு கூடத்திலும் அங்கு இருந்த சுமார் இருபது மாணவர்கள் அவர்களும் வந்து இதில் உயிரிழந்திருக்கலாம் என்ற ஒரு சந்தேகமானது எழுந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். முதற்கட்டமாக மீட்பு பணியில் கவனத்தை செலுத்தி வந்த அதிகாரிகள் தற்பொழுது விமானத்தில் பயணித்தவர்கள் யார், மாணவர்கள் யார், அவர்கள் எங்கிருந்து வந்து வந்தவர்கள் என்ற ஒரு முழுமையான ஒரு தகவல்கள் சேகரிக்கும் ஒரு அசஸ்மெண்டை அதிகாரிகள் தொடங்கியுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறது. சிவில் மருத்துவமனை உள்ளிட்ட பல்வேறு மருத்துவமனைகள், அகமதாபாத்தினுடைய அந்த பிஜே மருத்துவ கல்லூரியுடைய காம்பவுண்ட் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய அனை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்துமே தகவல்களை சேகரித்து அதை பட்டியலிடும் பணியும் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். எவ்வளவு பேர் இன்றைய விமானத்தில் பயணிக்கவில்லை என்பது தொடர்பான ஒரு தகவல்களையும் இந்த பயணித்து இந்த சம்பவத்தில் விபத்தில் உயிரிழந்தவர்களுடைய உறவினர்களை தொடர்பு கொள்ளும் பணிகளும் ஒருபுறம் நடைபெற்று வருவதையும் அதிகாரிகள் உறுதிப்படுத்துகிறார்கள். காவல்துறை அதிகாரிகள், தீயணைப்பு படை வீரர்கள் மற்றும் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸ் உள்ளிட்ட அனைவருமே அந்த சம்பவ இடத்தில் அவர்கள் நேரடியாக அந்த பாது மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். குஜராத் மாநில முதல்வர், அமைச்சர்கள் என பல்வேறும் பேரும் அந்த பகுதிக்கு விரைந்திருக்கும் நிலையில் மத்திய அமைச்சர்கள், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு ஆகியோரும் சம்பவம் நடைபெற்ற இடத்தை பார்வையிடுவதற்காக அவர்களும் சிறப்பு விமானங்கள் மூலமாக புறப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சற்று நேரத்திற்கு பிறகு முழுமையான விமான சேவைகள் என்பதும் அகமதாபாத்தினுடைய அந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்திலிருந்து தற்போது அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்கள் அனைவருமே முழுமையாக கண்டறியப்பட்டு அவர்களுடைய உறவினரிடம் உரிய முறையில் அந்த உடல் என்பது ஒப்படைக்கப்படும் என்ற ஒரு தகவலையும் மாநில முதல்வர் பூபேந்திர பட்டேல் தெரிவித்துள்ளதும் மிக முக்கியமாக பார்க்கிறோம். லண்டனுக்கு புறப்பட்ட அந்த விமானம் என்பது புறப்பட்ட சில நொடிகளிலேயே சில வினாடிகளிலேயே அது கார் விழுந்து நொறுங்கியது மிக முக்கியமாக பார்க்கிறோம். ஆனால் என்ன காரணத்தினால் இந்த விபத்து என்பது ஏற்பட்டது, ஏன் அந்த விமானத்தால் மேலும் உயரே செல்ல முடியவில்லை என்பது தொடர்பான கேள்விகள் என்பது விமானத்தினுடைய கருப்பு பெட்டி கண்டறியப்பட்டு அதன் மூலம் கிடைக்கப்பெறக்கூடிய அந்த சிடிஎம்ஆர் என அழைக்கப்படக்கூடிய அறிக்கையிலிருந்து மட்டுமே கண்டறிய முடியும் என்ற ஒரு தகவலையும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பிஜே மருத்துவர்களுடைய அந்த உணவு கூடத்தினுடைய மேல் விழுந்த விமானத்தினுடைய அந்த வால் பகுதியினுடைய அந்த பாகங்களை மீட்கும் பணியும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த போயிங் ட்ரீம் லைனர் ரக விமானம் என்பதன் காரணமாக அதனுடைய தலைமை நிறுவனமாக இருக்கக்கூடிய ஜிஇ ஏரோஸ்பேஸ் நிறுவனம் அதனுடைய காக்பிட்டை ஆய்வு செய்யும் பணிக்காக ஒரு குழுவை அமெரிக்காவிலிருந்து தற்பொழுது இந்தியாவிற்கு அந்த தேவையான கருவிகள் ஆகியவற்றுடன் அனுப்பியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. போயிங் ரக விமானமாக இருப்பதன் காரணமாக அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனங்கள் எந்தெந்த நாட்டில் அவர்களுடைய தலைமை அலுவலகம் இருந்திருக்கிறதோ அந்த நாட்டில் மட்டும்தான் அவர்களுடைய அந்த ஆய்வுகளை மேற்கொள்வது என்பது ஒரு சாத்தியமாக தற்பொழுது வரை உள்ள நிலையில் அதற்கான ஒரு சிறப்பு குழுவை இந்த ஆய்விற்காக ஜியோ ஜிஇ ஏரோஸ்பேஸ் என அழைக்கக்கூடிய அந்த நிறுவனம் அமெரிக்காவிலிருந்து தற்பொழுது இந்தியாவிற்கு அனுப்பியுள்ளதாகவும் முதற்கட்ட தகவலை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சுமார் நூற்றி ஏர் இந்தியாவுடைய இந்த விமான சம்பவம் விபத்து என்பது சுமார் இன்று பிற்பகல் ஒன்று பதினேழு மணிக்கு அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு சில நிமிடங்களிலேயே அது விபத்தில் சிக்கியது குறிப்பிடத்தக்கது. இரண்டு விமானிகள், அதாவது பல்வேறு வருடங்களாக அவர்கள் பணியில் இருக்கும் அந்த விமானிகள், பணி ஊழியர்கள் உள்ளிட்டவர்கள் மட்டுமல்லாமல் பயணிகளும் இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளது தற்பொழுது கடும் ஒரு அதிர்ச்சியையும் கவலையும் ஏற்படுத்தியிருந்தது. குஜராத் மாநிலத்தினுடைய முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானியும் அதில் ஒரு பயணியாக அவர் புறப்பட்டது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பச்சிளம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த விமானத்தில் பயணித்த ஒருவர் கூட ஒருவருடைய உயிர் கூட அவர்கள் உயிர் உயிர் பிழைக்கவில்லை என்ற ஒரு தகவலையும் அதிகாரிகள் முதற்கட்டமாக அந்த ஒரு சந்தேகம் இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் அடுத்த ஒரு சில மணி நேரங்களுக்குள் வரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது வரை நூற்றி எழுபத்தி ஆறு உடல்கள் அகமதாபாத்தினுடைய சிவில் மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கிறது. மற்றவை அருகில் இருக்கக்கூடிய மற்ற மருத்துவமனைகள் பிற உடல்கள் வைக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். யார் யார் அதில் உயிரிழந்துள்ளார்கள், எத்தனை மாணவர்கள் இந்த விபத்தில் சிக்கியிருந்தார்கள் என்பது தொடர்பான அறிவிப்புகளையும் அடுத்த ஒரு சில மணி நேரங்களில் மாநில அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக வெளியிடும் என்ற ஒரு தகவலையும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பாலா
சுசித்ரா, நம்ம தற்போதைய தகவல்களின் அடிப்படையில் விமானத்தில் பயணித்த இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேரில் யாரும் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை. இருநூற்று முப்பது பயணிகள், பத்து கேபின் குரூ, அதே போன்று இரண்டு விமானிகள் உட்பட இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேரில் யாரும் உயிர் பிழைத்திருப்பதற்கான வாய்ப்பில்லை. விமானத்தினுடைய பெரும்பான்மையான பகுதிகள் முற்றிலும் உருக்குலைந்து எரிந்து சேதமடைந்த நிலையில் எரிந்த உடல்கள் என்பதை மீட்கும் பணிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்க குறிப்பிட்ட மாதிரி நூற்றி எழுபத்தி ஆறு உடல்கள் என்பது மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் விமானம் விழுந்த பகுதி என்பது அந்த மாணவர்கள் விடுதி, உணவகம், அந்த பகுதியிலிருந்தும் நிறைய மாணவர்கள் காயமடைந்த நிலையில மருத்துவமனைகள்ல அனுமதிக்கப்பட்டாங்க. அவர்களினுடைய நிலை என்னவாக இருக்கிறது? அது தொடர்பான தகவல்கள் எதுவும் கிடைக்குதா?
பாலா சுமார் இருபது முதல் முப்பது மாணவர்கள் அந்த